Hallelujah, praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதம் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் சத்துரு என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். நீர் என் உத்தமத்தில் என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். ஆமென், ஆமென். சொல்றார், என் சத்ரு என்னை ஜெயிக்க முடியல, என்கிட்ட நிறைய பிரயாசப்பட்டு ஜெயிக்க முடியாமல் இருக்கிறான். நான் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் என் மேலே பிரியமாக இருக்கிறீங்க. எனக்கு அன்பானவரே, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் நீங்கள் ஒரு காரியம் புரிஞ்சுக்க, நீங்கள் உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் பல விதத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மாந்திரிகத்தினால, சதி பண்ணுறதுனால, உங்களுக்கு வருகிறத தட்டி விடுறதுனால, வருகிற ஆசீர்வாதம் தட்டி விடுறதுனால, உங்கள் நட்புகளை உடைச்சி விடு, உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் எல்லாம் உடைச்சி உடைச்சி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ கூட கர்த்தர் உங்களை ஏதோ ஒரு வகையில் நடத்துகிறார்ல, கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால் சோர்ந்துடாதீங்க. கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆமாம், ஜீசஸ் லவ்ஸ் you. இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்கள் இயேசு அறிஞ்சிருக்கீங்களோ அறியலையோ, ஒருவேளை இன்றைக்கி யதார்த்தமாக நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் சொல்கிறேன், உங்கள் சூழ்நிலையிலிருந்து அவர் உங்களை தப்பு வைக்கிறார், தப்பு வைப்பார். எதிராக இருந்தால் கூட இயேசு உங்களை நேசிக்கிறனால உங்களுக்கு வருகிற பிரச்சனை அவர் தட்டி விடுறார். உங்கள் சூழ்நிலையெல்லாம் அவர் மாற்றுகிறார். ஆமாம், இதனால் ஒன்று புரிஞ்சுக்க, இயேசு உங்களை நேசிக்கிறார். ஒருவேளை நான் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமே வாழ்கிறேன், அவர் என்னை நேசிக்கிறாரான்னு தெரியல, என் இருதயெல்லாம் அவர் விட்டு தூரமாக இருக்குது, ஆனால் நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் சொல்கிறேன், அவர் உன்னை நேசிக்கிறனால உன்னை தப்பு வைக்கிறார். அவர் உண்மையில் அன்பாக இருக்கிறதுனால, உண்மையில் பிரியமாக இருக்கிறதுனால அவர் உங்க வர பிரச்சனையெல்லாம் தட்டி விடுறார். அவரே உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். இந்த நாளில் ஒரு மனஸ்தாபம் வந்து, ஆண்டவரே இவ்வளோ நல்லா என்னை பார்த்துக்கிறீங்களே, என்னை மன்னியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உன்னை கட்டி அணைத்து முத்தமிடுகிற இயேசுவாக இருப்பார். வாழ்க்கையில் இருக்க எல்லா சூழ்நிலை கர்த்தர் மாற்றுவார். அவர் இன்றும் என்றும் அல்ல, சதா காலங்களிலும் அனாதையாய் என்றென்றைக்கும் உள்ள தேவனாய் இருக்கிறார். Everlasting God, everlasting Jesus.
ஆமாம், சதா காலங்களில் இயேசு ஜீவிக்கிறவராக இருக்கிறார். உன் வாழ்க்கை முற்றிலும் மாறும், சூழ்நிலை எல்லாம் மாறும், எல்லாவற்றிலும் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவராகவே கூட இருப்பார். அதனால் உங்களை அர்ப்பணிச்சிருங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. நாங்கள் நிறைய நேரங்களில் உமக்கு விருப்பம் இல்லாத நாங்கள் செய்த போகிறோம். நீர் எங்களை நேசிக்கிறபடியினால், எங்கள் மேல் பிரியம் வைத்திருக்கிறபடியினால் எங்களை கைவிடாம பாதுகாக்கிறீங்க. எங்கள் சத்துருக்களை எங்கள் மேலே எழும்ப விடாம பாதுகாக்கிறீங்க. அதுக்காக ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் மேலே உங்க கிருபை கடந்து, தயவு கடந்து வரட்டும். நீங்க எங்க கூட இருக்கிறீங்க. எங்கள் குறைகள் குற்றங்களை நீங்க பார்க்கலையே, எங்க மேல இரக்கமா இருக்கிறீங்களே. ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென். God bless you. Bye bye.